My welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by Gen sorry, buymote buymote online happy shopping. This video sponsor by. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வீடுகள் கட்டுவதற்கு அஸ்திவாரம் எத்தனை அடி குழி. நாம் மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க.
மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று, பேஸ்மெண்ட் சரியாக அமையலைன்னா கட்டிடம் எவ்வளவு உறுதியாக கட்டினாலும் பிரயோஜனம் இல்லை. காலம் இல்லாத வீடு, காலம் நிறுத்தி கட்டும் வீட்டுக்கும் பேஸ்மெண்ட் என்பது சிறிய வேறுபாடு இருக்கும். நாம் என்ன தான் ஒரு அடி ஒன்றரை அடி பெல்ட்டு பீம் போட்டாலும் வெளிப்புறம் தாய் சுவருக்கு ரெண்டு அடியாவது அஸ்திவாரம் போட்டு அதில் கருங்கல் ஜ கருங்கல் ஜல்லியை நிரப்பி அதன் மேலே பெல்ட்டு பீம் போடுறது ரொம்ப சிறந்த முறையாகும்.
வீடு கட்ட எத்தனை அடி ஆழம் அஸ்திவாரம் எடுக்கலாம் அப்படின்னு, கிரவுண்ட் ஃப்ளோருக்கு மூணு அடி போதும், கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட்டுக்கு நாலு அடி போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் தவறானது. நீங்கள் வீடு கட்ட போகிறீங்கன்னா எதிர்காலத்தில் உங்கள் குழந்தைங்க ரெண்டாவது மாடி கட்டுவோம், ஒருத்தன் மூணாவது மாடி வரைக்கும் போகும். அதனால் பேஸ்மெண்ட் வந்து நீங்கள் ஒரு என்ஜினியராண்ட போயிட்டு இந்த ஸ்ட்ரெச்சர் டிராயிங் வாங்கி எத்தனை அடி எடுக்கலாம் அப்படின்றதெல்லாம் ஒரு வரைபடமாக வாங்கி அப்படி பண்ணுறது தான் தரமான வீட்டுக்கு சரியான ஒரு டிசைன் கிடை டிசைனோடு பண்ணணும். மேஸ்திரி சொல்கிறாரு, அப்புறம் அவர் ரொம்ப அனுபவசாலிங்க, அவர் அஞ்சு வீடு கட்டினவர், அவர் சொல்கிறாரு, அவர் மாதிரிலாம் கேட்டுக்கின்னு நம்ம குழி எடுக்கக்கூடாது. குறைஞ்சபட்சம் நம்ம மூணு மாடிக்கு தேவையானதை எடுக்கணும். மூணு மாடி அப்படின்னும்போது அந்த சாயிலை பொறுத்து அதிகபட்சம் நல்ல சாயில், தரமான சாயிலாக இருந்தால் ஏழு அடி போகும். அது வந்து ஒரு சில இடத்துல டீப்லாம் இருக்குது. நம்ம அந்த சாதாரண ஒரு லேஅவுட்டில் அதிகபட்சம் அந்த ஏழு அடியிலேயே வந்து கிடச்சிரும் நமக்கு. அந்த சின்ன சின்ன இந்த வெள்ளை சுண்ணாம்பு கல் கிடைக்கும். அதிலேருந்து நம்ம பேஸை வந்து டிராயிங்கில் எப்படி கொடுத்துக்கிறாங்களோ அந்த சைஸ் கம்பி தான் போடணும், அந்த சைஸ் காலம் தான் நம்ம பண்ணணும். அது மாதிரி பண்ணும்போது தான் அது ஒரு தரமான வீடாக இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம வந்து அனுபவசாலிங்க, கொத்தனாருங்க, மேஸ்திரிங்க சொல்கிறாங்கன்னு நம்ம வந்து பத்து டென் எம்எம் கம்பி போடலாம், இந்த ம கொஞ்சம் செலவு கம்மியாகுமா அப்படிலாம் யோசிக்கக்கூடாது. பேஸை பொறுத்த வரைக்கும் காம் எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே பண்ணவே கூடாது. யார் சொல்கிறதையும் கேட்கவே கூடாது. ஒரு என்ஜினியராண்ட போயிட்டு நீங்கள் கொடுத்து டிசைன் பண்ணி அதில் எத்தனை கம்பி போட சொல்கிறாங்க, என்ன சைஸ் கம்பி போட சொல்கிறாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக போடணும். அதே மாதிரி என்ன சைஸ் காலம் சொல்கிறாங்களோ அந்த சைஸ் காலம் தான் நம்ம போடணும். இதை மட்டும் நம்ம கண்டிப்பாக செஞ்சால் தான் நம்மளோட எதிர்காலத்தில் குழந்தைங்க அந்த வீட்டில் சந்தோஷமாக இருப்பாங்க. இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும்.
ஏழு அடி ஆழம் எடுக்கிறோமா, ஏழு அடி ஆழத்தில் ஒ கடைசி ஏழு அடி, அந்த ஒரு அடிக்கு வந்து அரை அடி ஃபுல்லாக மணல், அரை அடிக்கு வந்து ஒன்றரை ஜல்லி சிமெண்ட்டும் நல்லா கலந்து போடணும். சும்மா ஜல்லியை தூவுறது, அது மேலே தண்ணியை தெளிக்கிறது, அதுக்கு மேலே சிமெண்ட்டை கலவையை வாரி போடுறது அப்படி இருக்கக்கூடாது. வெளியவே நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா போடணும். அதுக்கப்புறம் அந்த பெடலு பெடல் வந்து நல்லா நாலுக்கு நாலு பெடலு, அதை வந்து அந்த ஒரு ஆறு ஆறு இன்ச்சு அரை அடி கம்பியை வளைக்கணும். அப்புறம் அதில் நிற்க வச்சு மறுபடியும் அந்த அரை அடி நல்லா காங்கிரீட் போடணும் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் பில்லரு, காலம், காலத்துக்கு அது பாக்ஸ் கட்டி நம்ம போடுவோம், அது அருமையாக இருக்கும்.
வீடு கட்டுறதுல வந்து அதிகமாக செலவாகிற இடம் எங்கன்னு பார்த்தா அஸ்திவாரம் தான்.
அதனால் கா அஸ்திவாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் கூடுதலாக தான் செலவாகும்.
அஸ்திவாரத்தில் தான் நமக்கு அதிகமாக செலவாகுது.
ஏன்னா அது காலத்துக்கும் இருக்க போகிறது தான், அது பேர் காலம்னு வச்சாங்க.
அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், அதிகமாக என்ஜினியராண்ட போனால் செலவு அதிகமாகிடுமோ அப்படிலாம் யோசிச்சுக்கின்னு ஒரு அனுபவம், ஒரு அஞ்சு வீடு கட்டினவங்க அனுபவக்காரங்க, இவர் கொத்த மேஸ்திரி, இவர் பத்து வீடு கட்டியிருக்காரு அப்படின்ட்டு நம்ம அவங்கள தேடுறோம்.
அந்த காலத்தை வந்து நம்ம எந்த ஒரு குறையும் இல்லாமல் அதுக்கு சந்தோஷமாக காலத்தை போட்டு எல்லோரும் சந்தோஷமாக ஒரு வீட்டில் வாழணும். வருங்கால ஜெனரேஷனு எல்லாமே நான் இந்த இப்போ நம்ம கூட பசுமையாக இருக்கும்.
இது என்ன ஆகுது, இப்போ ஒரு சாதாரண ஜுரம் வந்தால் மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு மெடிசன் வாங்கி சாப்பிட்டா சரியாயிடும் அப்படின்ற மாதிரி இருக்குது.
நம்ம குழந்தையில பிறந்த ஒரு வீட்டில் வீட்டோட நினைவு இன்றைக்கி வரைக்கும் நமக்கு மாறாமல் இருக்கும்.
இதே ஒரு டாக்டராண்ட போனோமா, ஒரு இன்ஜெக்ஷன் போட்டோமா, ஜுரம் ரெண்டு நாளில் சரியாகும், அடுத்த வேலையை நம்ம பார்க்கலாம். அது மாதிரி இந்த வீடு கட்டுறதுக்கு டாக்டர் வந்து என்ஜினியருங்க தான். என்ஜினியராண்ட போயிட்டோம்னா அது ஒரு தரமான வீடாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக என்ஜினியரை வச்சு டிசைன் பண்ணி அவங்க மூலயமா அவங்களோட ஐடியா கேட்டு வீடை கட்டுங்க. உங்களுக்கும் மீண்டும் நம்ம வீடியோவில் சந்திப்போம்.